வணக்கம், என் பேர் கே கலைக்குமார். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் செட்டிமேடு கிராமம் என் சொந்த ஊர். நம்ம கேப்டன் ஐயா என்னை படிப்ப படிக்கிற காலத்தில் ரொம்ப பிடிக்கும். அவரோட நான் ஒரு ரசிகன். நான் ஒரு முன்னாள் இராணுவ வீரன். மத்திய துணை இராணுவ படையில் இருபத்தி ரெண்டு வருஷம் நான் சர்வீஸ் முடிச்சுட்டு விஆர்எஸ் வந்தார் செப் ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர். ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் எனக்கு பைக் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. இந்த இன்றைக்கி ஒம்பது வருஷமாக நான் படுத்த படுக்கையில் தான் இருக்கேன். நம்ம கேப்டன் ஐயாவை நான் நேரடியாக பார்க்கல. அவர் கல்லறைக்கு இறந்த பிறகு அவரை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. அதுக்கு வாய்ப்பு இன்றைக்கி கிடச்சதுக்கு ஃபஸ்ட்டு கடவுளுக்கும் கேப்டன் ஐயாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் இங்கே வந்தேன்னா கேப்டன் ஐயா மூலிமா எனக்கு ஏதாச்சும் ஒரு உதவி கிடைக்கும். என்னோடய ட்ரீட்மெண்ட்டுக்கோ என்னோடய வாழ்வாதாரத்துக்கோ ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவரை பார்த்து அவர் எவ்வளோ பண்ணியிருக்காரு ஏழை மக்களுக்கு. அவரு மூலிமா எனக்கு ஏதாச்சும் ஒரு உதவி கிடைக்கும் அந்த நம்பிக்கையில் நான் இங்கே வந்திருக்கேன். நல்ல தரிசனம் கிடச்சிது ஐயாவோட, கேப்டன் சாரோட நம்பிக்கையோடு இருக்கேன். ரொம்ப நாளாக பார்க்கணுன்ற ஆசை எனக்கு இன்றைக்கி திருப்தியாச்சு. இது கூட்டு வந்த அந்த தம்பி டிரைவர் கூட உடன்பிறவு தம்பி டிரைவர் மாதிரி விஜய் அவர் பேர். இவங்க என்னை பார்த்துக்கிற ஸ்டாஃப், அம்மா அம்மா அக்கா தம்பி தங்கச்சி எல்லாமே எனக்கு இவங்க தான். இவங்க சொந்த ஊர் கடலூர், அங்கேருந்து வந்து என்னை பார்த்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவங்க கூட வந்து இவங்களுக்கும் நன்றி. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம பிரேமலதா அம்மாவையும் இல்லை பிரபாகரன் சாரும் இன்னொரு சார் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அவங்க மூலிமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், உதவி கிடைக்கணுன்னு. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் உங்களுக்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவர் உண்மையிலேயே ஒரு இராணுவ வீரன் தான். இந்த அளவுக்கு ஒரு இராணுவ வீரன் எப்படி முன் வந்து ஒரு ஏழை மக்களுக்கு போராடி எதையும் பார்க்காம செய்கிறாரு, அப்படிப்பட்டதை அவர் செஞ்சிருக்காரு இது வரலுமே. அதுவும் கேப்டன் பிரபாகரன் படம்லாம் சொல்லவே தேவையில்ல. அது அவர் அதே மாதிரி எத்தனை போலீஸ் வேலை நடிச்சிருக்காரு, இராணுவ வீரனாக நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெருமை சொக்கோட விஷயந்தான். அது மாதிரி ஒரு நடிக்கணும்னா நடிக்கிறது பெருசு இல்லை. அது மாதிரி ஒரு மனம் சொல்லுவாங்கள்ல, கோடி கோடியாக வச்சுருந்தா கூட உதவணுன்னு ஒரு ஏழை மனப்பான்மை வேணும். அந்த மனம் அவருக்கு நிறைய இருக்குது. அவர் வாழ்ந்தும் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்றைக்கி மறைஞ்சு எல்லார் மனசுலையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.